அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. எல்லாம் வல்ல அல்லாவின் அளவற்ற அருளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இனிய சுன்னத் வழியும் நம் வாழ்வை ஒளிரச் செய்யட்டும். பேரன்புக்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, நாம் இன்று புனிதமான ஷபான் மாதத்தில் இருக்கின்றோம். இன்னும் சில நாட்களில் நம் இதயங்கள் ஏங்கிக் காத்திருக்கும் ரமலான் மாதம் நம்மை அணுக இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான கேள்வியை நாமே நமக்கு கேட்க வேண்டும். ரமலானை வரவேற்க நாங்கள் உண்மையிலேயே தயாராக இருக்கிறோமா? ஒரு வெளிநாட்டு பயணம் செல்ல வேண்டுமெனில் நாம் எவ்வளவு திட்டமிடுவோம்? டிக்கெட் பதிவு செய்வோம், பொருட்களை தயார் செய்வோம், செலவுகளை கணக்கிடுவோம், எதையும் தவறவிடாமல் பார்த்து கொள்வோம். ஆனால் வருடத்தில் ஒருமுறை மட்டுமே வரும் ரமலான் என்ற ஆன்மீக பயணத்திற்காக நாம் என்ன தயாரிப்பு செய்திருக்கிறோம்? ரமலான் என்பது வெறும் நோன்பு மாதம் அல்ல, அது நம்மை மாற்றிக்கொள்ளும் மாதம். அது நம் இதயத்தை சுத்தப்படுத்தும் மாதம். அது நம் வாழ்க்கையின் திசையை திருத்தும் மாதம். ரமலானை வரவேற்க மூன்று முக்கியமான விஷயங்களை நாம் சிந்திக்க வேண்டும். முதல் விஷயம் பாவங்களை விட்டொழித்தல். ரமலான் மன்னிப்பின் மாதம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ரமலான் வந்த பிறகு தான் பாவத்தை விடுவேன் என்று நினைப்பது சரியான அணுகுமுறை அல்ல. ரமலானை பாவமில்லாத நிலையில் அடைய வேண்டும் என்ற தாகம் நமக்குள் இருக்க வேண்டும். நம்மிடம் இருக்கும் சிறிய பாவங்களையும் கூட நாம் லேசாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் சிறிய பாவங்கள் சேர்ந்து பெரிய அழிவை ஏற்படுத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறுகின்றார்கள், சிலர் மறுமையில் மலை போன்ற நன்மைகளுடன் வருவார்கள். ஆனால் அல்லாஹ் அந்த நன்மைகளை பரவிய தூசியாக ஆக்கிவிடுவான். ஏன்? அவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஹராமை சாதாரணமாக எடுத்துக்கொண்டார்கள். வெளிப்படையாக நல்ல அமல்கள் செய்தாலும் ரகசிய வாழ்க்கையில் அல்லாவின் கட்டளைகளை மீறினார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நன்மை செய்வது மட்டும் போதாது, பாவத்தை விட்டு விலக வேண்டும். ரமலானை வரவேற்க நாம் முதலில் நம் இதயத்தை சுத்தப்படுத்த வேண்டும். தவ்பா செய்ய வேண்டும். மனமாறி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அஸ்தக்பிருல்லாஹ், அஸ்தக்பிருல்லாஹ், அஸ்தக்பிருல்லாஹ். இந்த திக்ர் நம் நாவிலே அடிக்கடி இருக்கட்டும். இரண்டாவது விஷயம் நன்மைகளின் மீது ஆர்வம் வளர்த்தல். ரமலான் வந்துவிட்டால் இயற்கையாகவே நமக்குள் ஒரு ஆன்மீக உணர்வு எழும். குரான் ஓத வேண்டும் என்று தோன்றும். இரவு தொழுகைக்கு நிற்க வேண்டும் என்று தோன்றும். சதக்கா கொடுக்க வேண்டும் என்று தோன்றும். ஆனால் அந்த உணர்வை இப்போதே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ரமலான் வந்ததும் திடீரென நல்லவனாக மாறுவது சிரமம். அதற்கான பயிற்சி இப்போது ஆரம்பிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவராக இருந்தும் இரவில் நீண்ட நேரம் நின்று தொழுவார்கள். அவர்களின் கால்கள் வீங்கும் வரை இபாதத்தில் நிற்பார்கள். ஏன்? நன்மையின் மதிப்பை அவர்கள் அறிந்திருந்தார்கள். மறுமையில் ஒரு சஜ்தா எவ்வளவு மதிப்புடையது என்பதை நாம் இங்கே உணர முடியாது. ஆனால் அங்கே அது நம் மீட்சிக்கான காரணமாக இருக்கும். அதனால் நாம் இப்போதே குரானுடன் உறவை அதிகரிக்க வேண்டும். தினமும் சில பக்கங்கள் ஓதத் தொடங்குங்கள்.
சில நிமிடங்கள் திக்ர் செய்யுங்கள்.
سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر.
இந்த திக்ர்கள் நம் இதயத்தை உயிர்ப்பிக்கும். மூன்றாவது முக்கியமான விஷயம் நேரத்தை திட்டமிடுதல். ரமலான் என்பது நேரத்தின் மாதம். ஒவ்வொரு நொடியும் பொக்கிஷம். ரமலானில் ஒரு நாள் வீணானால் அதை மீண்டும் வாங்க முடியாது. ஆகவே இப்போதே நாம் ஒரு திட்டத்தை உருவாக்க வேண்டும். காலை சகர் நேரத்தில் எழுவது எப்படி? பகல் நேரத்தை எப்படி பயனுள்ளதாக பயன்படுத்துவது? வேலை, வீட்டு பொறுப்புகள், தொழுகை, குரான், சதக்கா, உறவினரை சந்தித்தல் ஆகிய அனைத்துக்கும் சமநிலை ஏற்படுத்த வேண்டும். குரான் அருளப்பட்ட மாதமாகிய ரமலானில் முழு குரானை எத்தனை முறை ஓதப்போகிறோம் என்று தீர்மானிக்க வேண்டும். ஒரு முறை என்றாலும் முழுமையாக ஓத வேண்டும் என்ற இலக்கு வைக்கலாம். தினசரி ஒரு ஜூஸ் என்றாலும் திட்டமிடலாம். இவ்வாறு முன்கூட்டியே அட்டவணை போடும்போது ரமலானின் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக மாறும். அன்பான சகோதரர்களும் சகோதரிகளும், ரமலான் வெறும் நோன்பு அல்ல. அது நம் வாழ்க்கையின் திருப்புமுனை. கடந்த வருட ரமலானுக்கு பிறகு நாம் எவ்வளவு மாறியுள்ளோம் என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த ரமலான் நம் வாழ்க்கையின் சிறந்த ரமலானாக இருக்க வேண்டும் என்று இப்போதே முடிவு செய்யுங்கள். நாம் அல்லாஹ்விடம் இதயபூர்வமாக துஆ செய்வோம்.
اللهم بلغنا رمضان. اللهم بلغنا رمضان.
யா அல்லாஹ், எங்களை ரமலான் மாதத்தை அடையச் செய்.
اللهم أعنا على الصيام والقيام وقراءة القرآن. اللهم أعنا على الصيام والقيام وقراءة القرآن.
யா அல்லாஹ், நோன்பு நோற்கவும் இரவு தொழுகை நிற்கவும் குரான் ஓதவும் எங்களுக்கு உதவி செய்.
اللهم اغفر لنا ذنوبنا وتب علينا إنك أنت التواب الرحيم.
யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை மன்னிப்புடன் ஏற்றுக்கொள். நிச்சயமாக நீயே அதிகம் மன்னிப்பவனும் அருள் மிகுந்தவனும் ஆவாய். யா அல்லாஹ், எங்களை ரமலானை அடையச் செய். அதை முழுமையாக பயன்பெறச் செய். எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை தூய்மைப்படுத்தி விடு. இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். Like செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த நன்மை செய்தி பலரையும் சென்றடையட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வத்தஆலா நம்மை எல்லோரையும் ரமலானின் முழு பாக்கியத்தையும் பெற்றவர்களாக ஆக்கிவிடுவானாக.